அன்பு நேயர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி Dinesh Moorthy. யூகே வர்றதுக்கு ஒரு ஷார்ட்கட் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், ஓகேங்களா? அதாவது கேரர் விசா. இந்த விசா மூலயமா நீங்கள் யூகே வர்றது ரொம்ப ஈஸிங்க. மற்ற ஸ்பான்சர்ஷிப் நீங்கள் ட்ரை பண்ணி உள்ளே வர்றதுக்கும் கேரர் விசாவில் உள்ளே வர்றதுக்கும் என்னென்ன வழிகள் இருக்குது, ஏன் இது ஈஸின்னு நான் சொல்கிறேன் அப்படின்றத தான் இந்த தொகுப்பில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்லேருந்து இந்த வீடியோ முடிகிற வரலும் பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வேலிட் பாயிண்ட்ஸ் வந்து ஆட் பண்ணிட்டே வருவேன். அதை வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக வீடியோ கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த தேவையான டீட்டெயில்ஸ் வந்து கிடைக்கும், ஓகேங்களா? நான் கேரர் விசானா என்னன்னு சொல்லிடுறேன். அதாவது யூகேல வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அவங்கள பார்த்துக்கிறதுக்கு போதுமான அளவுக்கு மேன் பவர் கிடையாது. அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அப்ராட்லேருந்து, அதாவது ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து தான் மேன் பவர் வந்து இங்கே வந்து வச்சு ஃபில் பண்ணி அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க, ஓகேங்களா? அதனால தான் சொன்னேன் இதை வந்து ஒரு ஷார்ட்கட் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் செகண்டரி தாங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவையானது சகிப்புத்தன்மை. ஏன் அப்படின்னா இந்த வேலையை செய்கிறதுக்கு அது ரொம்ப முக்கியங்க. என்னன்னா அவங்களுக்கு அவங்க எதுனால இந்த கேர் ஹோம் வராங்கன்னு வச்சுங்களேன், அவங்களால அவங்க தேவைகளை செய்ய முடியல அப்படின்னு அவங்க நினைக்கும் போதும், அவங்க வீட்டில் இருக்கவங்க அவங்கள பார்த்துக்க முடியலன்னு நினைக்கும் போது தான் இந்த கேர் ஹோமுக்கு வந்து அவங்கள அனுப்பி வைப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன ஆகுது, அவங்களுக்கு நீங்கள் குளிக்க வைக்கிறது, அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறது, பேடு சேஞ்ச் பண்ணுறது, ஓகேங்களா, அவங்கள அப்பப்போ க்ளீன் பண்ணுறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வேலை தான். அதனால தான் நான் சொல்கிறேன் சகிப்புத்தன்மை தேவை, ஓகே. இது ஒரு பார்ட்டு. அடுத்தது பேசிக் நெசசிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து 12த்தும் டிகிரியும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி. அதை வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் நீங்கள் படிச்சிருக்கணும், இங்கிலீஷில் தான் எக்ஸாம் எழுதியிருக்கணும், ஓகேங்களா? சரி, நான் வந்து டிப்ளமோ முடிச்சிருக்கேன் சார், நான் 3 இயர்ஸ் முடிச்சிருக்கேன் அப்படின்னா ஓகே, நீங்களும் எலிஜிபிலிட்டி தான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஐஎல்டிஎஸ்னு ஒரு எக்ஸாம் இருக்குது. அந்த எக்ஸாம் நீங்கள் எழுதினா மட்டும்தான் நீங்கள் உள்ளே வர முடியும், ஓகேங்களா? அடுத்தது நான் வந்து நர்ஸு சார், ஓகே. நர்ஸுனாலும் நீங்கள் வந்து ரெண்டு விஷயமா இதில் எடுத்துப்பாங்க. ஒன்று, நீங்கள் பேசிக் குவாலிஃபிகேஷன்லேயும் உள்ளே வரலாம், இல்லை அப்படின்னா எக்ஸாம் எழுதி தான் உள்ளே வரணும். நான் முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா, டிப்ளமோக்கு என்ன எக்ஸாம் எழுதுறாங்களோ அதே மாதிரியான ஒரு பேட்டர்ன் எக்ஸாம் வந்து நீங்களும் எழுத வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது, ஓகேங்களா? இல்லை நான் வந்து நார்மலாகவே வரேன் அப்படின்னாலும் வரலாம், அந்த ஃபெசிலிட்டிஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இங்கே வந்துட்டீங்க அப்படின்னா இங்கே எப்படி இதுக்கு பேவெட்லாம் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பர் ஹவருக்கு இப்போ வந்து 9.50. எவ்ரி ஏப்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பே அவுட் வந்து கவர்மெண்ட் டிக்ளேர் பண்ணுவாங்க. அந்த என்ன டிக்ளேர் பண்ணுறாங்களோ அதுதான் வந்து இங்கே கொடுப்பாங்க. சம்டைம்ஸ் வந்து உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா நீங்கள் உள்ளே வரும்போது கொஞ்சம் ஹை பே கிடைக்கும். உள்ளே வந்ததுக்கப்புறம் நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணீங்கன்னா ஒரு 3 மந்த்ஸ்லேயே ஹை கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸில் வந்து இருக்குது, ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பர் டே வந்து பார்த்தீங்கன்னா 12 ஹவர்ஸ் மினிமம் ஷிஃப்ட் கிடைக்குங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கேர் ஹோமில் வந்து பார்த்தீங்கன்னா பர் டே ஒர்க் ஷிஃப்ட் எப்படி இருக்கும்னா 12 ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போது பர் ஹவருக்கு வந்து 9.50 வந்து கம்பல்சரி உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. மினிமம் வீக் டேஸ் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா 5 டேஸ் வந்து உங்களுக்கு ஒர்க் இருக்கும். அதாவது இந்த 5 டேஸ் ஒர்க் எப்படி இருக்குன்னா அந்த 7 டேஸுக்குள்ளே அந்த 5 டேஸ் வந்து உங்களுக்கு வந்து ஷிஃப்ட் வந்து கிடைக்கும், ஓகேங்களா?
இது உங்கள் ஒர்க்கோட ஸ்டைல். இப்படி தான் நீங்கள் ஒர்க் பண்ணி ஆகணும். சில கேர் ஹோமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டே பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அகாமடேஷன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. சில கேர் ஹோமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு லஞ்சு கொடுப்பாங்க. சில கேர் ஹோமில் அது இருக்காது. பட் உங்களுக்கு டீ காஃபி அதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் கிடைக்கிற சர்வீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடிய கேர் ஹோமை பொறுத்து தாங்க. கேர் ஹோம் வந்து வேரி ஆகும். பட் ஆனால் பே அவுட்டில் எந்த வேரியேஷனும் இருக்காது. மினிமம் பே டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ஓகேங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக நீங்கள் உள்ளே வரலாம். இப்போ இதுக்கு தான் வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்குது. ஏன்னா இங்கே போதுமான அளவுக்கு மேன் பவர் கிடையாது. அதனால் நீங்கள் இந்த கேர் ஹோமுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் யூகே வெப்சைட்டில் போயிட்டு, ஓகேங்களா, ஸ்பான்சர்ஷிப் கொடுக்கக்கூடிய ஏஜென்சியாக பாருங்கள். சாரி, ஏஜென்சி கிடையாது, கேர் ஹோமை பாருங்கள். ஓகேங்களா? ஏஜென்சியும் பண்ணி தராங்க, அதுவும் நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் அதை உங்கள் ரிஸ்க்கு. ஓகேங்களா? ஸ்பான்சர்ஷிப் கொடுக்கக்கூடிய கேர் ஹோமாக லிஸ்ட்டை எடுத்து அவங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் ரெசியூம் ஒன்று ரெடி பண்ணுங்கள். நீங்கள் நம்ம ஊரில் ரெசியூம் ரெடி பண்ணுற மாதிரி பக்கம் பக்கமாக தயவு செஞ்சு ரெடி பண்ணாதீங்க. இங்கே அந்த மாதிரிலாம் தேவை இருக்காது. ஓகேங்களா? சிம்பிளாக ஒரே பேஜ் இல்லை சிம்பிளாக 2 பேஜ், அதிகபட்சம் 2 பேஜுக்குள்ளே முடிச்சிருங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயிலாக போட்டுட்டு, ஓகேங்களா, அந்த கேர் ஹோமுக்கு இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். நான் வந்து இந்த கேர் விசாவில் வர்றதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஸோ எனக்கு இந்த வேலை கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 10 கேர் ஹோம் அனுப்புனீங்கன்னா டெஃபினட்டாக ஏதாவது 1 2 உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு பேசிக்கான ஸ்டெப்ஸ்லாம் சொல்லுவாங்க, என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் அதை ஃபாலோ, அவங்க சொல்கிற ப்ராசஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வந்து உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா? உள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய விசா டைப் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 3 years, maximum 5 years வந்து கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு இன்கேஸ் அவங்க நீங்கள் அப்ளை பண்ணி உங்களுக்கு ப்ராசஸ் ஆயிடுச்சு அப்படின்னா 5 இயர்ஸ்னா கேட்டு வாங்கிக்கிங்க. 5 இயர்ஸ் கேட்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா என்னென்ன பெனிஃபிட் கிடைக்குன்னா நீங்கள் ஒரே இடத்துல 5 இயர்ஸ் ஒர்க் பண்ணுவீங்க. செகண்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக பிஆர் வந்து அப்ளை பண்ணலாம். கேரர் விசா விசிட் சாரி கேரர் விசாவில் இருக்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரியாரிட்டி ரொம்ப அதிகம் எப்பயுமே. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் அப்ளை பண்ணி உங்களுக்கு ப்ராசஸ் ஆகுது, ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் இந்த எலிஜிபிலிட்டி வந்து செக் பண்ணிக்கங்க. மினிமம் 5 இயர்ஸ் கேட்டு நீங்கள் வாங்கிக்கிங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் வரும்போதே உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் நீங்கள் கூட்ட வரலாம். ஃபேமிலி மெம்பர்ஸ் மீன்ஸ் நீங்கள் ஒய்ஃப் வந்தீங்கன்னா ஹஸ்பண்டை கூட்டலாம், ஹஸ்பண்ட் வந்தால் ஒய்ஃபை கூட்டு வரலாம், உங்கள் கிட்ஸை கூட்டு வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ. அதனால் நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா எந்த டைமில் நீங்கள் உள்ளே வந்தாலும் இங்கே இமீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலில் போய் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிடணும். ரிஜிஸ்டர் பண்ணீங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் இங்கே எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸ் தான். ஓகேங்களா? இங்கே வந்து கவுன்சில்னு ஒன்று இருக்கும். அந்த கவுன்சிலில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு நியர்பை ஸ்கூல் வந்து அலர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? சம்டைம்ஸ் வந்து இமீடியட்டாக கிடைக்கும், சம்டைம்ஸ் ஒரு 1 month 2 months ஆகும். ஆனால் டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. எந்த டைம் நீங்கள் வந்தாலும் பசங்களை கூட்டு வந்துடலாம். அதனால் அந்த எஜுகேஷனை பொறுத்தவரையிலும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேரர் விசாவில் வரவங்களுக்கு பெனிஃபிட் வந்து நமக்கு கிடைக்கிது. ஓகேங்களா? ஸோ அதனால் இதை நான் மீண்டும் சொல்கிறேன், இது வந்து ஒரு ஷார்ட்கட்.
ஸோ இந்த விசாவை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ரொம்ப ப்ராசஸ் சீக்கிரம் நடத்துவாங்க, சீக்கிரம் முடியும், சீக்கிரம் நீங்கள் உள்ளே வந்துடலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது அப்ளை பண்ணி கிடச்சதுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகேங்களா? யாராருக்கு கிடைக்கணும், இதை பார்த்து அப்ளை பண்ணணும், இதை பார்த்து எனக்கு இந்த கேரர் விசா பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருச்சு அப்படின்றத சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து நான் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த விஷயம் நான் இப்போ சொன்ன கேரர் விசாவில் என்டையர் டீட்டெயில்ஸ் வந்து நான் கவர் பண்ணிட்டேன். இதை பார்த்துட்டு இதுக்கு மீறி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன் நான். ஓகேங்களா? ஸோ இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன டீட்டெயில்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். மீண்டும் இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான தகவலோட நான் வந்து உங்களை சந்திக்க வரேன். இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி Dinesh Moorthy மற்றும் ரவி நல்லேந்திரன். நன்றி, வணக்கம்.